இந்த மாடு வந்து நல்லா இருக்கு பாருங்க. ஸோ கண்ணை வந்து பிரிச்சிருக்காங்க, மறுபடியும் வந்து சனைக்கு வந்து விட்டு இருக்காங்க. அந்த மாடு வந்திருக்கு, அவ்வளவுதான். இது ரெண்டுமே வந்து வாங்கிட்டாங்களா ஃபைனலா. காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரப்பம் சந்தைக்கு வந்து கிளம்பியாச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம். காலையிலேயே வந்து ஆறரை வந்து டைம் வந்து ஆகுது. வீட்டுல வந்து ஒரு ஆறு மணி போல தான் வந்து கிளம்பணும். ஸோ நமக்கு வந்து பக்கம் தான், அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணி போல வந்து கிளம்பணும். இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயிடுவோம். ஸோ அங்க போயிட்டு அந்த வீடியோஸ் வந்து கவர் பண்றோம், ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரப்ப சந்தைக்குள்ள வந்தாச்சு. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் எந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த வாரம் வந்து மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நேற்று யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். எல்லாம் வந்து இப்பதான் வந்து மாடுங்க வந்து இறக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். எல்லா வண்டிகளும் இப்பதான் வருது பாருங்க. எல்லாம் வந்து இறக்குறாங்க ஒவ்வொன்னா. இதெல்லாம் வந்து வண்டியிலேருந்து இறக்காமலே இருக்காங்க. இந்த கிடாரி எல்லாம் நல்லா இருக்கு, இன்னும் இறக்கல. நல்லா இங்க வந்து ஒரு கிரு டைப்ல வந்து இருக்கு பாருங்க. இது வந்து மாடு கண்ணோட இருக்கு, காளக்கண்ணு. இல்ல இங்க வந்து மாடு கண்ணோட வந்து ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுக்குட்டிங்க வந்து இங்க இருக்கு பாருங்களா, மீடியம் சைஸ்ல நல்லா இருக்குங்க. காளைக்கண்ணு இது. ஸோ அங்க இருக்கிறதும் காளைக்கண்ணு தான். இது நல்லா வந்து உடம்பு இருக்கு பாருங்க, வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும் கண்ணுக்குட்டிங்க ரெண்டுமே. நல்லா மாடு கண்ணு, மாடு வந்து மீடியம் ஹைட்டு தான், மாடு கண்ணோட இருக்கு. நல்லா இருக்கு காளைக்கண்ணு, நல்லா சுழி சுத்தமா தான் இருக்கு கண்ணு. நல்லா நல்லா வந்து பால் குடிச்சிருக்கு புல்லா. அதனால வந்து நல்லா வளர்ந்துருக்கு கண்ணுக்குட்டி. எவ்வளோண்ணா கண்ணு மட்டும்? கண்ணு மட்டும் பதினாலு.
நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க கண்ணு. நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. பட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதேதான் ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பு வரும் கண்ணுக்குட்டி. இங்க வந்து பாக்குற பாருங்க, இது வந்து மாடு கண்ணோட தான் இருக்கு. ஸோ அந்த மாட்டு கண்ணு பாக்குறாங்க. ஏதோ வியாபாரம் வந்து பேசுறாங்க போல. கண்ணுக்குட்டி நல்லா தான் இருக்கு, காளை கண்ணு.
இல்லம்மா, நான் உங்களுக்கு எப்பவுமே ஒரு தனி மரியாதை சரியா போச்சு. இல்லடா இல்லம்மா, சரியா போச்சு. இல்லம்மா, நான்
எல்லாம் மாடு நல்லா வந்து பெரிய மாடு தான். எல்லாம் இந்த மாடு வந்து நல்லா இருக்கு பாருங்க. ஸோ கண்ணை வந்து பிரிச்சிருக்காங்க, மறுபடியும் வந்து சனைக்கு வந்து விட்டு இருக்காங்க அந்த மாடு. நல்லா அருமையா இருக்கு மாடெல்லாம் வந்து. ஏதாச்சும் வந்து நல்ல ஒரு கண்ணா நீங்க வந்து எடுக்க இறக்கணும்னா இந்த மாதிரி வந்து மாடு இட்டு போய் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு கண்ணை வந்து இறக்கினா வந்து நல்லா கண்ணாகும். இதெல்லாம் நான் மாடே நல்லா அருமையா தான் இருக்கு. நல்லா சுறுசுறுப்பா நல்லா பாய்ச்சல் எல்லாம் இருக்காட்டுங்குது. பல்லுனா பல்லு நாலு பல்லு.
வளர்க்குற மாடு, புள்ளைய வளர்க்குற மாடு.
ஆ எவ்வளோண்ணா சொன்னீங்க?
முப்பத்தி ஏழு.
முப்பத்தி எட்டுறியா? முப்பத்தி எட்டரை வந்து சொல்றாங்க. ஏன்னா கண் வந்து பிரிச்சிருக்காங்க. நான் மாடெல்லாம் நல்லா அருமையா இருக்கு. எல்லாம் ஜோடி ஏறுது, எல்லாம் ஏருக்கு வந்து ஆகக்கூடிய ஏறுதுங்க இதுங்கெல்லாம். ஏருக்கு வந்து நல்லா இருக்கும்.
அடிக்காத அடிக்காத, போது முடியா ஒரே கட்டு. அட
நல்லா வந்து வயசான ஏறுது இது.
இது பால் கறக்குமா? பக்கால கட்டிக்க பால் கறக்கலாம்.
இல்ல இல்ல லூசா தான்.
என்ன பல்லு ப்ரோ? நாலு புல்லு. ஒரு நாலு புல்லு இருக்குது. எல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது போல கண்ணு. இந்த வாரம் வந்து ஏதோ ஒரு அளவுக்கு ஏதோ வந்திருக்கு. பெரிய இடத்துங்க வளர்ப்பு கண்ணுங்க இந்த மாதிரி போய் பார்ப்போம்.
பதினெட்டு இருபது உள்ள இல்ல.
இதுங்கெல்லாம் வந்து ஜோடியா இருக்கு மாடு. ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்க. ஓரளவுக்கு வந்திருக்கு, அவ்வளவுதான். இது ரெண்டுமே வந்து வாங்கிட்டாங்களா ஃபைனலா. உள்ள வந்து பார்த்தோம். ஸோ அது ஒன்னே பன்னெண்டு பதிமூணு சொன்னாங்க. ரெண்டும் நல்லா இருக்கு. சின்ன சின்ன பால் கண்ணு தான். எல்லாம் ஹெச்எப் ஜெர்சிங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. பால் மாடுங்க. நாட்டு மாடுங்க வந்து கம்மி தான். இல்லை இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்த வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நல்லா வந்து ஹைட்ல வந்து நல்லா இருக்கு. ஸோ அந்தாட்டே இருக்கு பாருங்க. அது இது சின்ன கிடாரி.
நல்லா வந்து உடம்பு நல்லா வந்து ஹைட்டு. இல்ல இங்க வந்து ஒரு ரெண்டு கிடாரி நல்லா இருக்கு பாருங்க. இது அதுவெல்லாம் எல்லாம் ஒரு அளவுக்கு தான் வந்திருக்குங்க, ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாது. ஏதோ லோக்கலா இருந்தா வந்து பாருங்க அந்த மார்க்கெட்டு. சில பேரெல்லாம் வந்து இன்னும் இறக்கிட்டு தான் இருக்காங்க.